எல்லாத்துக்கும் ஸ்வீட் வந்துச்சா? சரி, நேற்று வந்து என்ன அப்படின்னா, இதோட வந்து ஒரு இன்பமான செய்தி வந்து என்னன்னா, நேற்று வந்து ஹேண்ட் ரைட்டிங்ல ஒரு 5 பேரை வந்து மிஸ் வந்து எழுப்பி விட்டேன் பாத்தியா, அழகா எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த 5 பேர் எந்திரி ஹேண்ட் ரைட்டிங் நோட்டை அடிக்க வச்சு அப்படிதானடா? அந்த 5 பேரும் முன்னாடி வாடா. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா உண்மையிலே வந்து எனக்கு மனசுக்குள்ள வந்து என்ன ஆசை அப்படின்னா, மெட்ரிக் மாதிரி வந்து ஈக்குவலா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வரணும், வளரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. சரியாப்பா? ஏன்னா மெட்ரிக்ல வந்து சில பிள்ளைங்க வந்து எழுதுறப்ப கர்சிவ் ஹேண்ட் ரைட்டிங்ல வந்து எழுதுவாங்க. நேற்று மிஸ் வந்து சொல்லி கொடுத்தேன்ல, 3 பீரியட் பார்த்துருப்போம்ல அந்த ரைட்டிங் ஒர்க்குக்கு மட்டும் கிட்டத்தட்ட. அப்புறம் யோசிச்சு பாரு, நம்ம எவ்வளவு நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காக அப்படின்னு சொல்லி. சரியா? மிஸ் கொஞ்சம் வந்து உங்களை ஹார்ஷா கூட ட்ரீட் பண்ணிருக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம அவங்க லெவலுக்கு நம்மளை வந்து உயர்த்தணும் அப்படின்னா இன்னும் வந்து இன்புட் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்படிதானையா? அதாவது நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப அந்த வரிசையில வந்து பார்த்தோம்னா இந்த 5 பிள்ளைகளை வந்து தொடர்ந்து அழகான கையெழுத்துடன் வந்து இப்ப வரைக்கும் எழுதிக்கிட்டே வராங்க. நம்ம ஒரு விஷயத்த வந்து தொடங்குறது பெரிய விஷயம் கிடையாது, அதை தொடர்ந்து நம்ம செயல்படுத்துறோம் பார்த்தியா கடைசி வரைக்கும், அதுதான் நம்ம கிட்ட இருக்க ஒரு பெரிய விஷயம். ஓகேயா? அப்ப இந்த 5 பிள்ளைகளை வந்து நேத்தே வந்து கூப்பிட்டு பாராட்டணும்னு நினைச்சேன். ஓகே, அந்த நேற்று வந்து நம்மளுக்கு டைம் இல்ல, பார்த்தேல பாத்ரூம் கூட போக டைம் இல்ல, அதுதான் உண்மையான விஷயம். அப்படி ஒர்க்கு ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால காலையில வந்த உடனே அந்த பிள்ளைகளை வந்து கூப்பிட்டு பாராட்டணும்னு நான் நினைச்சேன். இப்ப வந்து ஒரு இனிப்போட வந்து அந்த பிள்ளைகளை பாராட்டிடுவோமா? ஒரு பெரிய கைதட்டல் கொடுங்க. நல்லா கைதட்டு. ஏன்னா என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து மிஸ்ஸோட இதுல வந்து ஒரு சின்னதான் ஒரு தூசு மணிக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து நீ ஃபைனலா வாங்க போற பாத்தியா, உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில யாரு வந்து ஃபர்ஸ்ட் வர போறோம் பாத்தியா, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லி அப்ப கொடுக்குற கிஃப்ட் வந்து உனக்கு வந்து வாழ்க்கையிலே நீ இது வரைக்கும் எந்த ஒரு ஆசிரியரும் உனக்கு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்து மிஸ் கொடுப்பேன். சரியா? அப்ப அந்த கிஃப்டை நீ வாங்கணும் அப்படின்னா நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ற அப்படிங்கிறது உன் கையில தான் இருக்கு. நான் ரீடிங் வந்து டெய்லி வந்து ரீட் பண்ணி வந்து வீடியோ அனுப்ப சொன்னேன். ஒரு சிலர் அதை கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கு கூட நான் அதை பார்த்தேன். ஆனா என்ன அப்படின்னா ஒரு 6 நாள் 7 நாள் தொடர்ந்து ஒரு சிலர் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து குரூப்ல அனுப்பிச்சு விட்டுருக்கேன். சரியா? அதுல ஹன்சிகா, ராம், இவன் துரை, அதுக்கப்புறம் வந்து பால்பாண்டி, மது, இவங்கெல்லாம் வந்து என்னன்னா தொடர்ந்து வாசிட்டு இருக்காங்க. ஆனா சில நாட்கள் வந்து விடுபட்டு இருக்கு. விடுபடாம வந்து தொடர்ந்து வந்து என்ன செய்யணும், ஒரு நாள் கூட கேப் விடாம ரீடிங் வீடியோ வந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அதையும் வந்து நோட் பண்ணி மிஸ் வந்து பிரைஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ இந்த மாதிரி எல்லாம் பிரைஸ் வந்து கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்கக்கூடிய பிரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன், அதிரடியாவும் இருக்கும், ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து இருக்கும்.
அதிரடியா
சரியாப்பா? அதை வாங்குறதுக்கு நீ வந்து என்ன செய்யணும், தகுதியா இருக்கணும்.
தகுதியா இருக்கணும்.
அதுக்கான இதை ஹார்ட் ஒர்க்கை நீ வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். சரியாடா? ஓகே, நன்றிப்பா.